நீர்க்காய் எதுவும் இல்லாமல் ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா காரமாக மோர் குழம்பு செய்யலாம் வாங்க. இந்த சேனல் வீடியோ முதல் முறை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் கடுகு உளுந்து, கால் ஸ்பூன் சீரகம், நாலு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டு சேர்த்துக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதோடு சேர்த்து வதக்கி விடணும். வெங்காயம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வதங்கினா போதும். அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் ஒரு அரை ஸ்பூன் சீரகம், மூணு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை கொர கொரப்பாக அரைச்சி அதையும் வெங்காயத்தோடு சேர்த்து ராஸ்மல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை சிம்மிலேயே வச்சுக்கிட்டு வதக்குங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். ராஸ்மல் போனதும் அதே மிக்சி ஜாரில் தேவையான அளவு தயிர் சேர்த்து அதை மோராக்கி வெங்காயத்தோடு சேர்த்துக்குங்க. மிக்சி ஜாரையும் அலசி அதோடு சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து மோர் குழம்பு கொதி வர்றதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிவிடுங்க. மோரை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி செகண்டு ஸ்டவ்வில் இருந்தால் போதும். நல்லா டேஸ்ட்டான மோர் குழம்பு ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.